வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு வந்து இந்த மலர் மருந்து படிக்க முடியாத பசங்களுக்கு அவங்கள எப்படி பெஸ்ட்டாக படிப்பில் சிறந்த மாணவனாக கொண்டு வர்றதுக்கு உதவியாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஒரு அம்மா வந்து 9th படிக்கிற பையனோட அம்மா என் கிளினிக் வந்தாங்க. அவங்க வந்து புலம்பி தள்ளிட்டாங்க. அம்மா, என் பையன் வந்து படிக்கணுங்கிற நினைப்பே சுத்தமாக அவனுக்கு இல்லை, புக்கையே திறக்க மாட்டேங்கிறான். வந்தானா பையன் தூக்கி ஒரு மூலையில் போட்டுட்டு அவன் பாட்டுக்கு டிவி பார்க்குறான், மொபைல் பார்க்குறான், சின்ன பிள்ளைங்களோட விளையாண்டுட்டு இருக்கான். அந்த படிக்கணுங்கிற எண்ணமே சுத்தமாக இல்லை. படிடா அப்படிங்கிறான், அந்த அப்படியே அப்புறம் படிக்கிறான், எப்பறம் படிக்கிறேன், சாப்பிட்டுட்டு படிக்கிறேன், அந்த தூங்கிட்டு படிக்கிறேன், எனக்கு தலை வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்னு எதையாவது சாக்கு போக்கு சொல்லிட்டே இருக்கானே ஒழிய புக்கையே திறக்க மாட்டேங்கிறான். சரி, நைட்டாவது படுத்துட்டு காலையில எழுந்திரிச்சு படிப்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே பார்த்தேன்னா அவன் எந்திரிக்கிறதே 7:30 8 மணிக்கு எந்திரிக்கிறான். ஸ்கூலுக்கு அவதி அவதியாக ஓடிடுறான். ஸ்கூலில் போனாலுமே டீச்சர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இவன் வந்து படிக்கிறதே இல்லை, அப்படியே படித்தாலும் மறந்துடுறான், எழுதும்போது நல்லா கவனிக்க மாட்டேங்கிறான், இவனுக்கு கவனிக்கிற கெப்பாசிட்டியே இல்லை, சொல்லிக் கொடுக்க எதுவும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான், நீங்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அதனால தாம்மா நான் எனக்கு என்ன பண்ணனே தெரியல, இதுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கு இந்த நான் மலர் மருந்து செலக்ட் பண்ணி கொடுத்தேன். இப்போ அந்த பையன் வந்து ரொம்பவே நல்லா ஃபெயில் ஆகிட்டு இருந்த பையன் இப்போ வந்து ஒரு 50-60 மார்க் எடுக்கிறான். அவனுக்கு என்னென்ன மருந்து கொடுத்தேன் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். இந்த மாதிரி அக்கறையே இல்லாமல், படிக்கிற ஆர்வமே இல்லாமல், ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து வைல்ட் ரோஸ்ன்ற ஒரு மலர் மருந்து. அதுக்கப்புறம் அவன் வந்து சோம்பேறியாக இருக்கான் பார்த்தீங்களா, எப்போ பார்த்தாலும் டிவி பார்த்துட்டு மொபைல் பார்த்துட்டு ஒரு கற்பனை வாழ்க்கையிலே இருக்கான்ல, அதுக்கு வந்து கிளிமாட்டைஸ்னு ஒரு மலர் மருந்து செலக்ட் பண்ணான். அதுக்கப்புறம் வந்து இவனுக்கு வந்து படித்தா மண்டையில் ஏற மாட்டேங்குது, அந்த புதிய லெசன்லாம் வந்து அப்சர்வ் பண்ண மாட்டேங்கிறான், மருந்து மருந்து போகுது, படித்ததெல்லாம் செஞ்ச தப்பையே திருப்பி திருப்பி அந்த மிஸ்டேக் பண்ணிகிட்டே இருக்கான் அப்படிங்கிறதுக்கு வந்து செஸ்டட் பட்டுங்கிற ஒரு மலர் மருந்து செலக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து இவன் வந்து விளையாட்டுத்தனமாகவே இருக்கான், ஒரு சின்ன பிள்ளைங்க கூடயே விளையாண்டுட்டு இருக்கான், அந்த மாதிரிங்கிறதுக்கு வந்து படிக்கணும்னாலே அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு பயம் மாதிரி, ஐயோ படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. அதுக்கு வந்து ஹார்ன்பீம்ங்கிற ஒரு மலர் மருந்து. இந்த 5 மருந்தும் செலக்ட் பண்ணி அவன் கொடுத்தேன். அதை கொடுக்க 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 என்ன ஆச்சுன்னா, அவங்க அம்மாவே ரொம்ப கூப்பிட்டு என்னை பாராட்டினாங்க. பரவாயில்லம்மா, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அக்கறையாக படிக்க ஆரம்பிச்சிட்டான், நல்லா இருக்கான், மிஸ்ஸும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. இந்த மலர் மருந்தில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, இதுக்கு எந்த பக்க விளைவும் கிடையாது. அவங்க எதாவது மருந்து எடுத்துட்டு இருந்தா கூட அடிஷனலாக இதை எடுத்துக்கலாம். இது வந்து நல்லாவே உடம்புல நல்லா வேலை செய்யும். இதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த இனிப்பு உருண்டை மாதிரி தான் இருக்கும், சின்ன சின்ன கடுகு உருண்டை மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இதை அவங்க பேக்கில் போட்டு விட்டாங்கன்னா அவங்களே ஒரு நாளைக்கு ஒரு 5 தடவை எடுத்து வாயில போட்டு சப்பி சாப்பிட்டுக்குவாங்க. லைக் மிட்டாய் மாதிரியே இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த மாதிரி ஏதாவது பசங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருக்குது, படிக்கிறதுல ரொம்ப பின்தங்கி இருக்கான், சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறான், ரொம்ப கோவம் வருது, அடமண்ட்டாக இருக்கான், இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் நீங்கள் வந்து மலர் மருந்து தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.